வணக்கண்ணே.
வணக்கம் சார்.
அண்ணா, உங்களை பற்றியும் இந்த மீன் பண்ணையை பற்றியும் அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணே.
சார், என் நேம் வந்து அன்புதாசன் சார். சரிங்களா? நான் படித்தது வந்து எம்பிஏ படிச்சிருக்கேன். இது ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் வரைக்கும் நான் ப்ரைவேட் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு அங்கே ஜாப் எதுவும் பிடிக்கல. சரி, நம்ம சொந்த தொழிலே பண்ணலான்னு சொல்லிட்டு மீன் பிடிக்க வந்துட்டேன். மீன் பிடிச்சிட்டு இருந்தேன். இப்போ ஒரு மூணு மாதமாக இந்த மீன் வளர்ப்பை ஆரம்பிச்சிருக்கேன். இப்போ தான் புதுசாக எடுத்து.
சரிண்ணே. நீங்கள் வந்து கடலுக்கு போய் மீன் பிடிச்சி நீங்கள் இருந்தவங்க தான், கரெக்டுங்களா?
ஆமாம் சார்.
நீங்கள் அதே மாதிரி நீங்கள் எம்பிஏவும் படிச்சிருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஸோ ஒன்று எம்பிஏல வந்து நீங்கள் அடுத்தடுத்த லெவல் கூட பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து நீங்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலில் போய் மீன் பிடிக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச அந்த தொழிலை கூட நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு வளர்ப்பு மீன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்ததுக்கான காரணம் என்ன?
இல்லை சார், நான் படிப்புன்றது வந்து எனக்கு வந்து ஒரு கம்யூனிகேஷனுக்காக மட்டும்தான் நான் படித்தேன். படிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் ஜாப் போனேன். ஜாப் போயிட்டு அதுக்கப்புறம் எனக்கு வந்து எங்கள் சொந்த தொழில் மேலே சின்னதுலேருந்தே ரொம்ப விருப்பம், மீன் பிடிக்கிறதுன்றது எனக்கு ரொம்ப விருப்பம்ன்றதுனால நான் என்ன பண்ணேன், மேரேஜுக்கு அப்புறம் எங்கேயும் ஜாபுக்கு போகல, என்னோடய சொந்த தொழிலே பண்ணணும்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா வேறு எங்கே ஜாபுக்கு போனாலும் நான் என் ஊர்லேருந்து போக முடியல, இந்த வில்லேஜ்லேருந்து போக முடியல, போயிட்டு வரனாலும் ரொம்ப தூரமாக இருக்குது. அதனால் என்னோடய தொழிலே பார்த்துன்னு ஃபேமிலியை பார்த்துக்கின்னு இங்கேயே இருக்க மாதிரி இது பண்ணிக்கினேன்.
இந்த பண்ண ஆரம்பித்து நாலு மாதம் தான் ஆகுதுன்னு சொன்னீங்க.
உங்களுக்கு வந்து கடலில் போய் மீன் பிடிச்சிட்டு வர்றது வந்து ரொம்ப பிடிச்சமான ஒரு தொழில்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. பட் இப்போ வந்து நீங்கள் பண்ணைய ஆரம்பிச்சிருக்கீங்க. இதுக்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
இன்னொன்று ஒரு பிஸ்னஸ், சைட் பிஸ்னஸாக ஒன்று இருக்கட்டும்ன்றதுக்காக பண்ண ஆரம்பிச்சிருக்கேன்.
சரிண்ணா, அப்போ நீங்கள் கடலுக்கும் போயிட்டு தான் இருக்கீங்க? கடலுக்கு போய் மீன்.
ஆ, கடலுக்கும் போயிட்டு தான் இருக்கேன்.
சரிண்ணா, இப்போ இந்த நாலு மாசமாக நீங்கள் ஆரம்பிச்சதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்ச் எடுத்துட்டீங்களா? இன்னும் இப்போ தான் ஃபஸ்ட் பேட்ச் போட்டிருக்கீங்களா?
இல்லை சார், ஒரு வருஷம் ஆகும் சார். ஒரு பேட்ச் எடுக்கிறதுக்கு ஒரு வருஷம் ஆகும் மீன்.
சரிண்ணா
அது வரைக்கும் முதலீடு மட்டும்தான். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம போட்ட முதலீடும் வரும், லாபமும் எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சரிண்ணா. இந்த மீன்குட்டை வந்து இந்த மாதிரி நீங்கள் எத்தனை மீன்குட்டை வச்சுருக்கீங்க? இந்த மீன் மீன்குட்டையை வந்து நீங்கள் எப்படி அமைப்புக்கு தயார் பண்ணீங்க? இது எல்லாத்த பற்றியும் சொல்லுங்கள்.
மீன் கூட்டம் நான் ஒன்று தான் சார் வச்சுருக்கேன். இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜேசிபி இயந்திரம், இட்டாச்சி இயந்திரம் வச்சு பள்ளம் இது பண்ணி எடுத்து நடத்திட்டு இருக்கேன் சார்.
எவ்வளோ மீன் குஞ்சுகள் இதில் விட்டுருக்கீங்க? இந்த குளத்தோட ஒரு குட்டையோட சைஸ் எவ்வளோ இருக்குது? அதை பற்றி சொல்லுங்கள்.
இது சைஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு அரை ஏக்கரா இருக்கும் பண்ணையோட சைஸு, குளத்தோட சைஸு. மீன் குஞ்சு வந்து இதில் வந்து ரெண்டாயிரம் கொடுவா குஞ்சு விட்டுருக்கேன், கொடுவா மீன். இது வந்து பாறை சொல்லுவாங்க, கடல் பாறை. அது வந்து ஒரு மூவாயிரம் பாறை கிட்ட விட்டுருக்கேன்.
வச்சிருக்க மீன்கள் வந்து உப்பு தண்ணியில் வள உப்பு தண்ணியில் வளர்கிற மீன்களா இல்லை நல்ல தண்ணியில் வச்சுருக்குதுங்களா?
உப்பு தண்ணியில் வளர வளர்கிற மீன் சார்.
உப்பு தண்ணியில் தான் வளர்கிற மீன்.
ம்
சரிண்ணா, இதுக்கு வந்து தீவனங்கள்னு சொல்லி என்னென்ன மாதிரியான தீவனங்கள் நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க?
மீன் தான் சார். சின்ன சின்ன சைஸ் மீனுங்களை ரொம்ப சின்னதாக மீன் விடும்போது கட் பண்ண அரைச்சி போடுவோம் சின்ன சின்னதாக. இப்போ வந்து கொஞ்சம் சைஸாக வளர்ந்துருக்கிறதுனால மீனை கட் பண்ணி போடுவோம் சின்ன சின்னதாக.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வச்சிருக்கிற நாலு மாதத்தில் உங்ககிட்ட இருக்க மீனோட வளர்ச்சி எப்படி இருக்குது? இது எப்படி வரும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
நல்லா இருக்குது சார் வளர்ச்சி, நல்லா தான் இது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு வளர்ச்சிலாம், இன்னும் பிரச்சனை இல்லை.
சரிண்ணா, நீங்கள் இப்போ கடலில் போய் மீன் பிடிச்சி அதை வந்து விற்பனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. இப்போ நீங்கள் இந்த தொழிலுக்கு வரும்போது இதுக்கான யார்கிட்ட வந்து ஆலோசனைகள்லாம் கேட்டுக்கிட்டீங்க? எப்படி வந்து இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வந்தீங்க?
ஆலோசனை வந்து ஏற்கனவே நண்பர் ஊரில் பண்ணிட்டு இருக்காரு, அவர் மூலியமா ஆலோசனை கேட்டு ஆரம்பிச்சிருக்கேன் சார்.
அரை ஏக்கரில் நீங்கள் வந்து குட்டை அமைச்சிருக்கேன்னு சொன்னீங்க. இதில் வந்து என்னென்ன வகையான மீன்களும் எத்தனை எண்ணிக்கையில் நீங்கள் பண்ணியிருக்கீங்க? இதில்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகையான மீன் நான் விட்டுருக்கேன் சார். ஒன்று வந்து கொடுவா மீன் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பாறை மீன் சொல்லுவாங்க. கொடுவா மீன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் மீன் விட்டுருக்கேன். அந்த கொடுவா மீன் வந்து இந்த வலைக்குள்ளே இருக்குது.
இந்த வலைக்குள்ள மட்டுமே ரெண்டாயிரம் கொடுவா மீன் இருக்குங்களா?
ஆமாம், ரெண்டாயிரம் கொடுவா மீன் இருக்குது.
இந்த சைஸ்க்குள்ளே வந்து ரெண்டாயிரம் மீன் வச்சிங்கன்னா அதோட வளர்ச்சி நல்லா இருக்குங்களா இதில்?
இல்லை சார், மீன் ஒரு குறிப்பிட்ட சைஸ் வந்ததும் நம்ம இன்னொரு வலை கட்டி மீனை ரெண்டாக பிரிக்கணும் சார்.
ஓ, அந்த ஏரியாவை எக்ஸ்டெண்ட் பண்ணிவிடுவீங்க அதுக்கு.
எக்ஸ்டெண்ட் பண்ணோம் சார். இங்கே இன்னொரு வலை கட்டி அதே மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணோம். வெளியில் வந்து பாறை மீனுங்க மூவாயிரம் பாறை மீன் விட்டுருக்கேன்.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ இந்த வந்து பாறை மீன் மூவாயிரம் இருக்குது, கொடுவா வந்து ரெண்டாயிரம் வச்சுருக்கேன்னு சொன்னீங்க, போட்டிருக்கேன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம் சார்.
ஸோ இதில் வந்து ஒவ்வொரு மீனுக்கான வளர்ச்சி வந்து எத்தனை மாதத்துல இருக்கும்? எவ்வளோ கிலோ வந்ததுக்கப்புறம் நீங்கள் விற்பனைக்கு கொண்டு போவீங்க?
ஒரு வருஷத்தில் மீன் ரெண்டு கிலோ வரைக்கும் வளரும் சார்.
சரிங்க.
ரெண்டு மீனுமே சரி, ஒரு கொடுவாவும் சரி பாறையும் சரி, அது ரெண்டுமே ரெண்டு கிலோ வரைக்கும் தான் வளரும் ஒரு வருஷத்தில்.
சரிங்க. ம்.
அது ரெண்டு கிலோ நம்ம வந்துட்ட பிறகு மீனை பிடிச்சி சேல் பண்ணுறோம் சார்.
சரி. ஓகேண்ணா. இப்போ எல்லாரும் வந்து ஒரு ஆறு மாசத்துல வந்து மீனை வந்து விற்பனை கொண்டு போகும்போது தான் அவங்களுக்கு வந்து அதுக்கு தகுந்த அஹ், அவங்க செலவு செஞ்சதுக்கான ஒரு வருமானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஆகும்னு சொல்கிறீங்க. அப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் தீவனத்துக்குன்னு எவ்வளோ செலவு பண்ணுறீங்க ஒரு வருஷத்துக்கு? உங்களுக்கு லாபம் எப்படி இருக்கும்?
தீவனத்துக்குன்னா செலவு நிறைய தான் சார் ஆகும். மீன் வந்து நம்ம சின்ன சைஸாக இருந்தால் ஆறு மாசத்துல பிடிச்சோன்னா மீன் வந்து ரேட்டு போகாது சார். ஆறு மாசத்துல பிடிச்சோன்னா ஒரு மீனோட வெயிட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோலேருந்து முக்கால் கிலோ வரைக்கும் தான் வரும் மீனே வந்து. அதுக்கப்புறம் தான் மீன் நல்லா வளர ஆரம்பிக்கும். முக்கால் கிலோவுக்கு மேலே வந்தால் தான் மீன் நல்லா வளர ஆரம்பிக்கும். அடுத்த ஆறு மாசத்துல தான் மீன் நல்லா வளரும். நம்ம அதுக்குள்ளே எடுத்துன்னு போய் இப்போ பிடிச்சி போட்டோம்னா மீன் ரேட்டு போகாது. ஒரு கிலோ கீழே இருக்க மீன் எடுத்துன்னு போனாலே ரேட் இருக்காது.
அதே போல் நீங்கள் ரெண்டு கிலோ கொண்டு போகும்போது எல்லாரும் அதிகபட்சமாக வந்து ஒரு கிலோ, ஒன்றே கால் கிலோ அந்த மாதிரி இருக்கிற மீன்களை தான் வந்து நிறையா ரெஃபர் பண்ணுவாங்க. பட் நீங்கள் வந்து ரெண்டு கிலோன்னு கொண்டு போது அதோட விற்பனைகள் எப்படி இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
பெரிய மீன் என்னும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்கு, ரெஸ்டாரண்ட்டுக்கு அந்த மாதிரி வாங்கிக்குவாங்க சார். வியாபாரிங்க வாங்கி அவங்க கட் பண்ணி சேல் பண்ணிப்பாங்க.
இப்போ நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு தான் நீங்கள் விற்பனை கொண்டு போவேன்னு சொன்னீங்க. மற்றவங்க வந்து ஒரு ஆறு மாசத்துல எடுத்துகிட்டு போயிடுறாங்க. இப்போ நீங்கள் ஒரு வருஷம் அப்படிங்கிறதுனால இதுலேருந்து உங்களுக்கு இனப்பெருக்கம் வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்களா?
இனப்பெருக்கம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது சார். ஆனால் வந்து இனப்பெருக்கம் பண்ணாலும் சினையான மீன் ரொம்ப சிறு சைஸில் இருக்கிறதுனால அதெல்லாம் வெளியே போயிடும். ரிவருக்கோ கடலுக்கோ போயிடும் அது.
ஓ, நீங்கள் கட்டி வச்சிருக்கிற வலையும் தாண்டி வெளியில போயிடும் இல்லைங்களா?
ஆ வரல போயிடும், கடலுக்கு போயிடும் அது.
Okay, okay.
ஆனால் வந்து அதுவும் ஒரு வருஷத்துல மீன் வந்து இனப்பெருக்கம் செய்கிற அளவுக்கு வளராது.
ஆ ஆ.
ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ வந்தால் அது இனப்பெருக்கம் செய்கிற மாதிரி செனை வச்சு இனப்பெருக்கம் செய்யும்.
அதுக்கு கீழே வந்து அது எனக்கு இனப்பெருக்கம் செஞ்சாலுமே வந்து பெரிய லெவலில் முட்டைகள் இருக்காது, அதோட குஞ்சுகளும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காது.
ஆரோக்கியமாக இருக்காது, இங்கேயும் நிற்காது. அது எல்லாமே ஆரோக்கியமாக இருக்கிற இடத்துக்கு தேடின்னு போயிடும்.
ஓகே.
ரிவருக்கோ கடலை சீக்கோ போயிடும் அது.
மீனில் வந்து இது இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லி ஏதாவது இருக்குமா? இதுக்குன்னு ஏதாவது நோய் தாக்குதல் அந்த மாதிரி இருக்குமா?
இறப்பு விகிதம் வரும் சார். மீனே மீன் அடித்து சாப்பிட்ரும், அந்த மாதிரி இறப்பு விகிதம் வரும். அதுக்கப்புறம் வந்து இது நீர் தண்ணி வந்து போயிட்டு சர்க்கிள் தண்ணின்றதுனால தண்ணி வந்து மாறி மாறி வரும். பச்சை தண்ணி வரும்போது மீன்கள் வந்து சாகும். தண்ணி சரியில்லை, நம்ம மழை பெய்கிற டைமில் மொத்தோரம் ஓ ஓடிச்சுன்னா ஒன்றும் ஆகாது. முகத்தோரம் ஓடிச்சுன்னா பச்சை உப்பு தண்ணி இருந்துகிட்டே இருக்கும். முகத்தோரம் ஓடாமல் அடைஞ்சு போயிருக்கிற டைமில் மழை பெய்யுதுன்னா தண்ணி வந்து நன்னீர் ஆகிடும், பச்சை தண்ணி ஆகிடும். பச்சை தண்ணி ஆகிட்டா மீன்கள் வந்து இறக்க நேரிடும் சார்.
சரிண்ணா. அப்படின்னா வந்து தண்ணியோட கண்டிஷன் மாறும்போது தான் அது வந்து மார்ட்டாலிட்டி இருக்குமே தவிர இதுக்கு வந்து நோயோ அந்த மாதிரிலாம் எதுவும் தாக்குதலுக்கான இது கிடையாதுங்களா?
வரும் சார், அதுவும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. எப்பயாவது அரிதாக வரலாம்.
சரிண்ணே. அப்படி இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் இதை வந்து காப்பாற்றுறதுக்காக என்ன மாதிரியான ஒரு முயற்சிகளை மேற்கொள்கிறீங்க?
காப்பாற்றுறதுக்கான முயற்சிலாம் இல்லை சார். மீன் என்ன சைஸ் வளர்ந்துருக்கோ அந்த அந்த சைஸ்லேயே பிடிச்சி விற்கிறத தான் பார்க்கணும், நம்ம சேல் பண்ணுறது தான் பார்க்கணும். அது மட்டும் தான் காப்பாற்றுறதுக்கான வழி. எங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வான்டேஜ் இருக்குது சார். ஏன்னா நாங்கள் யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியது இல்லை. எங்களோட தொழில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் என்னைக்கு நினைக்கிறோமோ அன்னைக்கு போய் நாங்கள் தொழில் பண்ணிக்கலாம். இல்லை எங்களால் முடியலன்ற டைமில் நாங்கள் கரையை இருந்துக்கலாம். எங்களை எங்கள் விருப்பப்பட்ட தொழில் எங்களுக்கு என்ன வேணுமோன்றதை நாங்களே செஞ்சுக்கலாம். யார்கிட்டையும் கை கட்டி பதில் சொல்ல வேண்டியது எங்களுக்கு கிடையாது. இங்கே யாரும் முதலாளி யாரும் தொழிலாளி கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க முதலாளி தான் எல்லாருமே. அவங்கவுங்க விருப்பத்துக்கு அவங்கவுங்க அன்னைக்கு போகிறாங்களா, ஒரு வாரத்தில் நாலு நாள் வேலைக்கு போகிறாங்கன்னா மீதி மூணு நாள் அவங்க உடம்பு முடியலன்னா வீட்டில் இருந்துக்கலாம். அதனால் அவங்கள வந்து யாரும் கேட்க போகிறது கிடையாது. ஏன் நீ வரல மூணு நாள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க போகிறது கிடையாது. இதுவே பெரிய அட்வான்டேஜ். அவங்க ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அவங்க உடம்புக்கான இது எடுத்துகிட்டு அவங்க என்னைக்கு அவங்களால உடம்பு முடிகிற அன்னைக்கு வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. உடம்பு முடியலையே அவங்க ரெஸ்ட் எடுத்துப்பாங்க. மற்ற இடத்துல நம்ம ஒரு ப்ரைவேட் கம்பெனிக்கோ இல்லை வேற எங்கேயோ வேலைக்கு போகிறோன்னா இந்த மாதிரி நம்ம லீவ் எடுத்தோன்னா அவன் அவங்க நம்மளை ரொம்ப அதிகமான கேள்விகள் கேட்பாங்க. ஏன் வேலைக்கு வரல, என்ன ரீசன், எதனால் அப்படி இப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்பாங்க. அந்த அந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு இங்கே எதுவும் கிடையாது. அவங்கவுங்க தொழிலை அவங்கவுங்க பார்த்துப்பாங்க, அவங்கவுங்க முதலாளி அந்த மாதிரி இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த தொழிலில் வந்து இன்னொன்று இருக்குது. நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாகவே இருக்கும், எப்போவுமே நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்கும். நம்ம ஒரு ஜிம் ஃபிட்னஸ்க்கு போயிட்டு நம்ம உடம்ப எப்படி எந்த அளவுக்கு ஃபிட்னஸாக வச்சுக்கிறோமோ அதை வந்து இங்கே கோல் தாவியோ தலா தாவியோ அதை செஞ்சாங்கன்னா அதோட அதிக மடங்கு உடம்பு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இங்கே குறைகள்னால் வந்து இந்த புயல் டைமு அது இதுன்னு நம்ம நிறைய டைம் வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். தொழிலில் மாசத்துல நம்மளால் வந்து பதினஞ்சு நாள் தான் தொழில் பண்ண முடியும், பதினஞ்சு நாள் தொழில் பண்ண முடியாது. நம்ம வீட்டில் தான் இருக்க மாதிரி இருக்கும் பதினஞ்சு நாளும். அந்த டைம்லாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பதினஞ்சு நாளில் சம்பாதிக்கிறத தான் நம்ம ஒரு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கணும். அந்த பதினஞ்சு நாள்லேயும் நம்ம போகிற அன்னைக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு எல்லாமே கிடைக்குன்னு கிடையாது. ஒரு நாளில் ஆயிரம் ரூபாவும் கிடைக்கும், ஒரு நாள் ஐயாயிரம் ரூபாவும் கிடைக்கும், ஒரு நாளில் ஒன்றுமே இல்லாமல் கூட வருவோம் வீட்டுக்கு, எதுவுமே கிடைக்காம கூட இருப்போம். அந்த மாதிரி சூழ்நிலை தான் நாங்கள் எங்கள் தொழிலை பண்ணிட்டு இருக்கோம்.
மீனவ சமுதாயத்தில் இல்லாதவங்களுமே பார்த்தீங்கன்னா நிறையா பண்ணைக்குட்டைகளை ஆரம்பித்து நன்னீர் மீன்களை வளர்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து கடலுக்கு பக்கத்துலேயே வந்து குட்டைகள் அமைச்சு வந்து நீங்கள் உப்பு தண்ணியிலே வந்து மீன்களை வளர்த்துட்டு இருக்கீங்க. இதுக்கு வந்து கவர்மெண்ட்லேருந்து ஏதாவது உங்களுக்கு சப்சிடிஸ் மாதிரி எதுவும் கொடுக்குறாங்களா?
ஆ கொடுப்பாங்க சார். ஆனால் நாங்கள் எதுவும் வாங்க வாங்கலை சார். ஓன் காசில் சப்சிடி கொடுப்பாங்க, மானியம் கொடுப்பாங்க, லோன் கொடுத்துட்டு.
சரிங்க. ம்.
ஆனால் நான் இது வரைக்கும் எதுவும் வாங்கிக்கல. நம்ம ஓன் இதில் தான் பண்ணுறது.
ஆனால் கண்டிப்பாக இதை பண்ணுறவங்க உங்களுக்கு வந்து சப்சிடி வாங்குறதுனா வாங்கிக்கலாம், வழிமுறைகள்லாம் இருக்குது.
ஆ வாங்கிறதுக்கு இது இருக்குது, கவர்மெண்ட்டில் இருக்குது சார்.
சரிண்ணே. சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே.
ஆ ஓகே,
உங்களோட பண்ணையை பற்றியும் உங்களை பற்றியும் வந்து நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி சார். மீண்டும் வருக.